திருமணத்துக்கு பிறகு சுதந்திரத்தை அதிகம் இழப்பது ஆண்களே என்று சொல்ல வருகிறார் கோவை தனபால் அவர்கள். அவர்களை உங்கள் சார்பிலே அழைத்து அமைகிறேன். நன்றி, வணக்கம். இருக்க முடியாது.
கிராமத்திலே ஏழைகள் எல்லாம் இலவச ரேஷனுக்காக காத்திருக்கிறார்கள்.
இங்க பேசுறது.
கிராமத்திலே ஏழைகள் எல்லாம் இலவச ரேஷனுக்காக காத்திருக்கிறார்கள். நகரத்திலே பெண்கள் எல்லாம் புதிய புதிய ஃபேஷனுக்காக காத்திருக்கிறார்கள். அரசியல்வாதிகள் எல்லாம் இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்காக காத்திருக்கிறார்கள். சுற்றுலா பயணிகள் எல்லாம் குழு குழு சீசனுக்காக காத்திருக்கிறார்கள். இந்த சிறுமளஞ்சி ஒத்தப்பனை சுடலை ஆண்டவர் திருத்தலத்தில் மட்டும்தான் எங்கள் நடுவருடைய நகைச்சுவை தமிழுக்காக காத்திருக்கின்ற கூட்டத்தை பார்க்கிறேன். போற்றுதலுக்கும் வணங்குதலுக்கும் உரிய பட்டிமன்றத்தினுடைய நடுவர் பெருந்தகை அவர்களே, பாங்கறிந்து pattimandram ஏறி இருக்கின்ற அறிஞர் பெருமக்களே, பட்டிமன்றத்தை சுவைத்துக் கொண்டிருக்கின்ற ரசிக பெருமக்களே, பட்டிமன்றத்தை முழுமையாக கண்டு கழிக்க அவளோடு வருகை தந்திருக்கின்ற பெரும் போற்றுதலுக்குரிய காவல்துறை அதிகாரி அவர்களே, கூடியிருக்கின்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன்.
ம்
நடுவர் அவர்களே, திருமணத்திற்கு பின் சுதந்திரத்தை இழப்பவர்கள் கணவனா மனைவியா, ஆண்களா பெண்களா?
ஆண்களா பெண்களா யாரோ ஒண்ணு.
நடுவர்களே, திருமணத்திற்கு பிறகு சுதந்திரத்தை இழுக்க இழக்கிறோம்னு நாங்க மூணு பேரும் சொல்றோம்.
ம்
அவங்க மூணு பேர், பெண்கள் மூணு பேரு, நாங்க தான் இழக்கிறோம்னு சொல்றோம். மொத்தத்தில் சுதந்திரத்தை இழக்கக்கூடிய இந்த திருமணத்தை இவ்வளோ கஷ்டத்துல ஏன் பண்ணிக்கிறோம்?
ஏன்?
ஏன் என்று சொன்னால், திருமணம் என்பது மனித வாழ்க்கையிலே மிக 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 முக்கியமான ஒன்று.
சரி
ஆனால் அதை விட மிக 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 முக்கியமான ஒன்று ஒவ்வொருவருக்கும் சுதந்திரம். ஆக திருமணம் செய்த பிறகு அந்த சுதந்திரத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலை வருகிறது என்று சொன்னால் அது ஆண்களுக்குத்தான் வருகிறது எங்களுடைய ஆணித்தரமான கருத்து நடுவர்களே.
சரி, எப்படி வருது?
எல்லா நடுவர்களே, எல்லாவற்றையுமே விட்டு கொடுத்து கடைசி வரைக்கும் மனைவிக்காக துணை பாத்திரமாகவே வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருப்பவர்கள் நாங்க தான்.
துணை பாத்திரம்.
துணை பாத்திரம்
அது என்ன பாத்திரம்? அலுமினிய பாத்திரமா?
நடுவர்கள், அதை விட மோசமான பாத்திரம் நடுவர்களே.
நெளிஞ்ச பாத்திரம்.
இல்லைங்க, வெங்கல பாத்திரம் மாதிரி வச்சுக்கோங்களேன். ஏன்னா அது அதுதான் சவுண்ட் வரும். பெண்கள் எது சொன்னாலும் சரி சரி சரி, என்ன சரி, சாரி சாரி சாரி.
இதுதான் ஆம்பளையோட வாழ்க்கை, ஆண்களுடைய வாழ்க்கை. அவங்க எது சொல்றாங்களோ சரி சரி சரி, அதைவே திருப்பி என்ன சரின்னு கேட்டா சாரி சாரி.
ம்
இந்த ரெண்டு ஜால்ராவையும் போட்டுட்டு துணை பாத்திரமாகவே காலத்தை கடக்கக்கூடியது ஆண்கள் தான். அதுல மாற்று கருத்தே இல்லைங்க நடுவர் அவர்களே.
சரி.
திருமணம் என்று சொன்னால் உண்மையிலேயே சொல்ல, நம்மளுடைய வாழ்க்கையில நடந்த விஷயங்களை தான் நம்ம பேச போறோம். திருமணம் என்று சொன்னால் ஒன்னோடு ஒண்ணு, கணவனோடு மனைவி சேர்வது, மூன்றாவது தனக்கு ஒரு குழந்தை பிறந்து மூன்றாவதாவது, நாலு பேருக்கு அட்வைஸ் கேட்டு நாலாவதாவது அல்ல.
ம்
திருமணம் என்பது ஒன்றோடு ஒன்றோடு ஒன்று கூட்டிக் கொண்டே போவதல்ல திருமண வாழ்க்கை. ஒன்றிலிருந்து ஒன்றிலிருந்து விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து கழிந்து கொண்டு வருவதுதான் திருமண வாழ்க்கை.
ம்
திருமணம் என்பது என்ன தெரியுமா? பத்து பொருத்தம் பார்க்கிறோம், ஒன்பது நவல் கோள்களை சாட்சியா வச்சு எட்டு திசைக்கும் போய் உறவுகளை அழைத்து ஏழு ஸ்வரங்கள் கொண்டு இசை அமைத்து அறுசுவை உணவு படைத்து பஞ்ச பூதங்கள் சாட்சியாக நான்கு வேதங்கள் முழங்க மூன்று முடிச்சு போட்டு ஆண் பெண் என்கின்ற இரு மனங்களை ஒரு மனதாக்குவதுதான் திருமணம்.
ம்
அந்த திருமணம் தான் முக்கியமானது.
ம்
அதுல யாரு விட்டு கொடுக்கறாங்கன்னு சொன்னா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேங்க, ஆடியன்ஸுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். யாரு விட்டு கொடுக்கறாங்க தெரியுமா? கல்யாணத்தும் போது மூணு முடிச்சு போடுறது ஆம்பளை, மூணு முடிச்சு போடுறது ஆம்பளை.
சரி,
கடைசி வரைக்கும் வாழ்க்கையில நம்மளை முடிச்சே போடுறது பெண்கள். கல்யாணத்தும் போது மணவரையில் இருப்போம், ஆண் தாலி கட்டுவோம் இல்லையா, பெண்ணை ஒண்ணுமே தெரியாத மாதிரி கீழே குமிச்சிட்டு இருப்பாங்க இல்லையா, அப்படித்தான் எனக்கும் நடந்துச்சு.
ஆமா.
எங்க வீட்டு அம்மாவும் ஒண்ணும் தெரியாத மாதிரி கீழே குமிச்சிட்டு இருந்தாங்க. நான் tamil படிச்சுவேன். முதல் முடிச்சு போடும் போது அந்த tamil முடிச்சு அந்த மந்திரத்தை சொல்லி போடலான்னு போடுற, கீழே குமிச்சுட்டே சொன்னாப்புல, இன்னையோட உங்க ஒப்பனாத்தால மறந்துருனாப்புல.
யாரு?
என் மனைவிங்க
அதுக்கப்புறமா ரெண்டாவது முடிச்சு எப்படி போட்டீங்க?
தைரியமா ரெண்டாவது முடிச்சு போட்டு நடுவரவில்ல, சரி உனக்கு ஒண்ணும் இல்லையன்ட்டு
சரி, அப்ப தப்பு உங்க பேர்ல தான்.
ரெண்டாவது முடிச்சு போட இன்னையோட கூட பிறந்து உங்க அக்கா தங்கச்சி மறந்துருனாப்புல. சரி, உறவுகள் பூரா முடிஞ்சு வீட்டுல ரெண்டு அக்கா அப்பனாத்த நாளை மறக்க சொல்லிட்ட, இனி ஒண்ணும் இல்ல, அந்த ஆண்டவனை கும்பலான்னு மூணாவது முடிச்சு போடுறேன், இன்னையோட நீ பிறந்த ஊரையவே மறந்துருனாப்புல. ரெண்டு பிள்ளைய படிக்கணுங்கிறக்காக இன்னைக்கு ஒய்ஃபோட ஊர்ல தான் வீட்டோட மாப்பிள்ளையா இருக்கிறேன்.
அது ஜாலி இல்ல.
நடுவுல ஜாலி இல்லை.
வீட்டோட மாப்பிள்ளை யாருக்குயா கிடைக்கும்?
யோசனை பண்ணி பாருங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி ஆண்களுடைய வாழ்க்கை ஏழையோ போலையோங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம எல்லாம் அம்மாவோட செல்ல பிள்ளைகள். அப்பா நம்மளை கொஞ்சுவாரு, என் வாரிசு அப்படின்ட்டு. தாத்தா பாட்டி இருக்கு பாரு, என்னோட இளவரசர்னு கொஞ்சுவாங்க. உறவுகள் கொண்டாடும். இத்தனை சந்தோஷத்துல செலவுக்கு அம்மாக்கு தெரியாம அப்பா பணம் கொடுப்பாரு.
அப்பா தெரியாம அம்மா பணம் கொடுக்கும், ரெண்டு பேர்த்துக்கும் தெரியாம அக்கா பணம் கொடுக்கும்.
வீட்டுக்குள்ள வில்லங்கம். ஏ அப்பா,
இப்படி எல்லாம் வாங்கி ஒரு உற்சாகத்தோடு ஒரு இளவரசரை போல இருந்த ஆண்கள் கல்யாணமா தெரி தெரியாத்தனமா பண்ணி தெரியாத்தனமா பண்ணி ஒரே வருஷத்துல தெரியாத்தனமா ஒரு குழந்தைய பெத்து அந்த குழந்தைக்கு நம்ம அப்பா ஆகும் போதுதான் நம்ம இளவரசா இருந்ததை அத்தனையும் விட்டு கொடுத்துட்டு சுதந்திரத்தை இழந்துட்டு இவங்கெல்லாம் என்னென்ன நம்மளுக்கு பண்ணாங்களோ அதை நம்ம வேண்டிய பண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு வரும்பொழுதுதான் சுதந்திரம் ஒரு இளைஞன் முற்றிலுமாக இழக்கிறான்.
தெரியாதனமா இல்ல. சரி,
இதுல ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க நடுவர் அவர்களே.
ம்
யோசனை பண்ணி பாருங்க. கை நிறைய பணம் இருக்கு சார், இப்ப சம்பாதிச்சிட்டோம், சுதந்திரம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ம்
ஒவ்வொரு ஆணுக்கு இருக்கிற நிலைமை பாருங்க. சின்ன வயசுல அம்மாக்கு தெரியாம அப்பா பணம் கொடுத்தாரு, அப்பாக்கு தெரியாம அம்மா பணம் கொடுத்தாப்ல. இப்ப நிறைய சம்பாதிக்கிறோம், அவங்களுக்கெல்லாம் உறவுகளுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம், கொடுக்க முடியுமா? பொண்டாட்டிக்கு தெரியாம தான் நம்ம பணத்தையே கொண்டு போய் கொடுக்கணும்.
எப்படி
அவங்களுக்கு தெரியாம கொண்டு போய் இந்தாமா வச்சுக்கணும், மருந்து வாங்கிக்கணும் கொடுக்கணும். அக்கா தங்கச்சி பிள்ளை வந்தா தெரியாம நீயே வாங்கி தெரிஞ்சு சீரா செய்ய முடியாது.
ஜிபே பண்ண வேண்டியதானே?
நடுவர்கள் அப்படித்தான் பண்ணினாலும் போன் எடுத்து பாத்துருவாங்க.
அதான் நீ
படிச்ச மனைவிகளாச்சுங்கிற எல்லாமே அவங்களுக்கு தெரியுமே, அவங்க கிட்ட தப்பிக்கவே முடியாதுங்க.
ம் ம்
திருமணத்துக்கு பின்னாடி ஆண்கள் படுற கஷ்டம் பாருங்க. சுதந்திரத்தை எங்களுக்கு தெரியுமா? ஒரு காலத்துல நம்ம கிட்ட கேட்டுட்டு தான் செலவு செய்வாங்க. ஏனுங்க தீபாவளி வருது, பட்டாசு வாங்கிக்கலாமா, வாங்கி கொண்டு வாங்க கேட்பாங்க. எங்க பொங்கல் வருது, குழந்தைகளுக்கு துணிமணி வாங்கிட்டு வாங்க, கேட்டு கேட்டு செஞ்சாங்க. கேட்டு கேட்டு செஞ்சது ஒரு காலம். இன்னைக்கு நம்ம சுதந்திரத்தை இழந்து நம்ம கிட்ட கேட்கறதே இல்ல. அவங்களே போன் எடுக்கிறாங்க, ஆன்லைன்ல ஆர்டர் பண்றாங்க. காலிங் பெல் அடிச்சா நம்மளுக்கு குப்புக்குது நெஞ்சு, எவன் பாக்கெட்டோட வந்து நிப்பானோன்ட்டு.
ம் ம் ம்
அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா காலிங் அடிக்குது, ஒவ்வொன்னா கொண்டு வந்துட்டு இருக்கிறாப்புல.
ம்
ஒரு மணி நேரம் காலிங் பெல் அடிக்கல, நிம்மதியா உட்காரணுங்க. சமையல் கட்டுல இருந்து சம்சாரம் சத்தம் போடுது, ஏனுங்க பார்சல்கார வழி தெரியாம பக்கத்து வீதியில் நிக்கிறானாமா, போய் வாங்கிட்டு வந்துருங்கிறாப்புல.
சரி,
நம்ம எதுவும் பேச முடியாது. மனைவி சொல்ல மந்திரம் எடுத்து துணி மாத்திட்டு மப்பட்டு எடுத்துட்டு போய் பக்கத்து வீதியில போய் பார்சல் வாங்கிட்டு வர்றோம்.
ம்
சுதந்திரம் நம்ம இருக்கிற மாதிரி இருக்கணும்னு ஆசைப்பட்டா முடியாதுங்க. நான் கேட்கிறேன், அதை விட யதார்த்தமா எங்க கொங்கு பகுதியில் எல்லாங்க ஆம்பளை மத்தளத்துக்கும் கூட ஒரு பக்கம் தான் அடி, அடிக்கிற மத்தளத்துக்கும் ஒரு பக்கம் அடிங்க நடுவர் அவர்களே.
ம் எந்த மத்தளம்? சரி,
உரலுக்கு ரெண்டு பக்கம் இடி. வீட்டுல இருக்கிற ஆம்பளைக்கு எந்த பக்கம் இடின்னே தெரியாது. ஒரு பக்கம் அம்மா இடிப்பாப்புல, ஒரு பக்கம் மனைவி இடிப்பாப்புல, ஒரு பக்கம் பிள்ளை இடிக்கும். ஐயோ ஆம்பளை படுற பாடு. கம்மனு பிரச்சனை இல்லைன்னு உட்கார்ந்து இருந்தோம்னா என் சம்சாரம் ஆரம்பிக்கு. பூமி இந்தா நல்ல பூமி, பூமி இந்தா நல்ல பூமி, எனக்கு வாச்ச புண்ணியரு நல்லவரு, புண்ணியரை பெற்றெடுத்த பெருங்குரங்க தொந்தரவு.
அது யாரு?
எங்க அம்மா. மனைவி பாருங்க எசப்பாடுது, பூமியின் தான் நல்ல பூமி, எனக்கு வாச்ச புண்ணியரு நல்லவரு, நான் நல்லவரு, புண்ணியரை பெற்றெடுத்த பெருங்குரங்கே தொந்தரவு.
உங்களை நல்லவர் தானுங்க சொல்லியிருக்காங்க.
என்னை நல்லவர்னு சொல்லிட்டாங்க, என்ன பெத்த தாய பெருங்குரங்குன்ட்டாங்க. அப்ப என் தாய் விடுவாப்படியா?
அவங்க குரங்குனா நீங்களும்
நடுவர்கள் அதான் சொல்றதுங்க. தாயா இருந்தாலும் கூட விட்டுருவாங்க, பெருங்குரங்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் விடுவாங்களா? அவங்க எசப்பாட்டு பாடுவாங்க, மண்ணும் தான் நல்ல மண்ணு, நான் பெத்த மன்னவரு நல்லவரு, நான் தான் மன்னவரு, நான் பெத்த மன்னவரு நல்லவரு, மன்னவரை கட்டிக்கிட்ட மலக்குரங்கே தொந்தரவு.
சரி, குடும்பமே ஜூல இருக்குன்னு நினைக்கிறேன்.
நடுவர் அவர்கள குடும்பமே ஜூ. பெருங்குரங்குக்கும் மலங்குரங்குக்கும் இடையில கண்ணாடி போட்ட கருங்குரங்கு போடுற அவஸ்தை இருக்குது. இதை எங்க போய் நம்ம சொல்றது நடுவர் அவர்களே?
அது யாருங்க கண்ணாடி போட்ட கருங்குரங்கு?
நடுவர் அவர்களே, நாங்க தானுங்க. ஆம்பளை வீட்டுல பெண்களுக்கு மத்தியில சிக்கிட்டு கல்யாணத்துக்கு அப்புறம், கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த தொந்தரவு இருந்ததுங்களா?
அது.
நம்ம வாட்டுக்கு ஃப்ரீ பேர்டு, சுதந்திரமா போவோம், சுதந்திரமா வருவோம். ஏதோ எடுத்துக்கொண்டு அந்த அம்மா கொடுத்து அம்மா சொல்ல என் பையன் எடுத்துட்டு வந்தா, என் பையன் எடுத்துட்டு வந்தா பாராட்டு. கல்யாணத்துக்கு பின்னாடி அம்மாக்கு எடுத்துட்டு வந்தா முடியாது, மனைவிக்கு எடுத்துட்டு வந்தா அம்மா கோவிச்சுக்கு. இதா சார் கல்யாணத்துக்கு பின்னால சுதந்திரத்தை ஒவ்வொரு ஆணும் இழந்து கொண்டு இருக்கிறோம்.
ம்
குடும்பத்தை விடுங்க. நானு இன்னைக்கு காலையில புறப்படுறேங்க. புறப்படும் போது சப்பாத்தி சுட்டுட்டு இருந்தது.
சரி.
நல்லா கேளுங்க, சப்பாத்தி சுட்டு இருந்தது. எனக்கு கொஞ்சம் பல்லு வலி இருக்குது, வேண்டான்னு. இல்லைங்க நல்லா முருகலா சுடுற, நல்லா தங்க கலர்ல பவுன் கலர்ல இருக்குது, சாப்பிடுங்கன்னு. நானும் வாங்கி ஆசையா பிக்கிறதுக்கு வட்டல் போட்டு பிக்க முடியலைங்க.
அடா நீ சப்பாத்தி உங்களுக்கு இடைஞ்சலா?
நடுவில் பிக்க முடியல. நான் கேட்டேன், ஏமா கொஞ்சம் நல்லா சுடலாம் இல்லன்னு.
ம்
அங்கிருந்து சவுண்ட் சமையல் கட்டல, நான் நல்லா நல்லா தான் சுட்டுருக்கிறேன், நீ வாங்கி கொடுத்த மாவு சரியில்லை. நான் நல்லா தாமா மாவு வாங்கி கொடுத்தேன், உனக்கு சுட தெரியல. நான் நல்லா நல்லா தான் சுடுறேன், உனக்கு திங்க தெரியல.
பல்லு வலி
திங்கிறதெல்லாம் நான் நல்லா தான் திங்கிறேன், சுட்டது சரியில்லைன்னு. சமையல் கட்டுல இருந்து சத்தம், சுட்டவெல்லாம் நல்லா தான் இருக்கிற, திங்கிறவன் சரியில்லைன்னாப்ல. ஏன்னா கட்டின புருஷன் எதிர்த்தா பேசுற, பிச்சு போடுவோம் பிச்சுன்னு. சமையல் கட்டுல இருந்து சத்தம், சப்பாத்திவே விக்க முடியல, இவன் என்னை வந்து விக்க போறானாமான்ச்சு.
பாவா ராஜகுமார்.
நடுவர் அவர்களே, வீட்டுக்கு வீடு வாசப்படி நடுவர் அவர்களே,
ஆமாமா, பயங்கர வாசப்படியா. நீங்க எல்லாம் சப்பாத்தி பிக்க முடியாத ஆளுகெல்லாம் என்னத்துக்கா பேசுறீங்க?
இத்தனை நடந்துட்டு இருக்குது நடுவர் அவர்களே. பக்கத்து வீட்டு அம்மா வந்து கேக்குது, அக்கா அந்த குழுவுல டேலையே ஆக மாட்டேங்குதுக்கா, என்னன்னு கொஞ்சம் பாருக்கான்ச்சு. என் வீட்டு சம்சாரம் சொல்லிச்சு, இந்தா குழு கணத்தை டேலி பண்ணிட்டு இருக்கிற இந்த சப்பாத்தி போட்டுக்கிற கொஞ்சம் திருப்பி போட்டு பாரு அப்படின்ச்சு. நான் சொன்ன வள்ளியூர் போகணுமா நேரமாச்சுன்னா போனா கிடக்குது, நீ திருப்பி போடு சப்பாத்தியான்ச்சு. நான் போய் திருப்பி போடணும், அது பாதி கல்லுல பாதி அடுப்புல விழுந்துருச்சு. ஐயோ வந்தா சத்தம் போடுவாளன்னு பயந்துட்டு அவசர அவசரம் பண்ற வந்துட்டாப்புல குழு கணக்கு கொடுத்துட்டு என்ன பண்ணீங்கன்னாப்புல, சட்டா சப்பாத்தி திருப்பி போட்டிருக்கிறேன். ஆமா இத்தனை அவசரமா எங்க போறேன்னு. வள்ளியூருக்கு pattimandram பேச போறேன்னு. ஆமா அங்க போய் நீ என்ன கிளிக் போற அப்படின்ச்சு. நான் சொன்னேன் அங்க போய் இந்த சமுதாயத்தையே திருப்பி போட போறேன்னு. அந்த மாதிரி சொல்லுது, சப்பாத்தியே திருப்பி போட முடியல, நீ சமுதாயத்தை போய் திருப்பி போடுறியாங்குது.
ஏச்சுக்கும் பேச்சுக்கும் நடுவர் அவர்களே, pattimandram இத்தனை வருஷம் பேசிட்டு இருக்கிற மனைவி கண்ணுக்கு நம்ம நல்லவனா தெரியாது.
தெரியாது.
ஏன்னா அவங்க டாமினேஷன்லயே இருக்கணும். புருஷன்மார்களை அடிமையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன். மனைவிகளுக்கு கோபம் வந்தால் ஒன்னா பாத்திரத்தை தூக்கி எறிவார்கள், இல்லாட்டி கணவன்களுடைய வார்த்தையை தூக்கி எறிவார்கள். கணவனுடைய பேச்சுக்கு மரியாதை இருக்காது.
ம்
ஆனால் கணவன்மார்கள் மனைவி என்ன சொன்னாலும் மனைவி சொல்லே மந்திரம் என்று எங்களை தாழ்த்தி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒற்ற வரியிலே சொல்ற, உங்க மனசாட்சிக்கு விட்டுட்டு செல்ற, கணவன்கள் சுதந்திரத்தை எதிலே பறிகொடுக்கிறோம் தெரியுமா? நம் வீட்டு சொந்தங்கள் வந்தால் மனைவிமார்கள் செய்கின்ற யோசனை பண்ணி பாருங்க. அவங்க வீட்டு சொந்தம் வந்தா மட்டன் குழம்பு, நம்ம வீட்டு சொந்தம் வந்தா மட்டமான குழம்பு, அதே வீட்டுக்காரங்க வந்தா சிக்கன் குழம்பு, நம்மளுக்கு தீஞ்சு போன அவங்க வந்தா மீன் குழம்பு, நம்ம வீடு வந்தா மீதமான குழம்பு.
சரி, மட்டமான குழம்பு. ம்
நான் உங்கள் மனசாட்சிக்கு விடுகிறேன். நம்மை சுற்றி இருக்கின்ற உறவுகளை பாருங்கள். எண்பது சதவீதம் மனைவியினுடைய உறவுகள் தான், இருபது சதவீதம் தான் ஆண்களுடைய கணவன்மார்களுடைய உறவுகள் இருக்கிறது. இதுதான் யதார்த்தமான உண்மை. உறவுகளை துறந்து சுதந்திரத்தை இழந்து திருமணத்துக்கு பின்னால் வாழ்ந்து கொண்டிருப்பது ஆண்களாகிய கணவன்களே, ஆண்களே, ஆண்களே என்று சொல்லி வியக்க வைத்த ரசிகர்களை வணங்கி விட வருகின்றேன். நன்றி, வணக்கம்.
நீங்க மயங்காம இருந்தீங்களே, அதுவே பெருசு. இது வியக்க வைத்த ரசிகர்கள்னு முடிச்சிட்டாரு. ஆனா அந்த பேச்சினுடைய கடைசியில கொஞ்சம் கைதட்டெல்லாம் வந்தது. இப்போ இதுக்கு பதில் சொல்லணும்.